மக்கள் பிரச்சார வாகனம் இதோ இங்கே வந்து கொண்டிருக்கின்றது.
Rotarians, kindly walk at the side of the students.
Tamil Nadu
Students are to be given prominence here. The Rotarians, please.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம். Say no to plastic. Say no to plastic. Plastic.
No, no. இது நம்ம பூமி, பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.
பிளாஸ்டிக் தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. பிளாஸ்டிக் தேவையில்லை.
வேண்டாம், வேண்டாம்.
பிளாஸ்டிக் வேண்டாம்.
Say no to Say no to இயற்கையை இயற்கையை வேண்டாம், வேண்டாம்.
plastic. plastic. பாதுகாப்போம். பாதுகாப்போம். பிளாஸ்டிக் வேண்டாம்.
Say no to Say no to இயற்கையை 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 Say no to Say no to Say no to இயற்கையை
plastic. plastic. பாதுகாப்போம். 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 plastic. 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 பாதுகாப்போம்.
Say no to. Say no to. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். Say no to plastic. Say no to plastic. Say no to
Plastic.
Say no to plastic. Say no to.
நான் Rotarian Balasubramanian, Director for EnvironmentProtection, Rotary International District 3233. இன்று இந்த சனிக்கிழமை 9ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 இங்கு எலியட்ஸ் பீச்சில் அனைவரும் கூடியுள்ளோம். இது ஒரு சுற்றுப்புற சுகாதார சூழல் விழிப்புணர்வு பேரணி முகாம். இன்று இந்த நாளில் நாங்கள் அனைவரும் ஒரு 160 பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்கள், ரோட்டரி கிளப்பில் உள்ள மூத்த தலைவர்கள், எங்களது ஆளுநர் மற்றும் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து NGO எக்ஸோனரா, Tamil Nadu Pollution Control Board, National Green Corps ஒன்றிணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி நடத்துகிறோம். இன்றைய நாளில் இன்று அனைவரும் இருந்து பிளக்கார்டில் வைத்து ஒரு விழிப்புணர்வுகள் செய்து யூத் மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டுமன்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். மேலும் இன்றைய நாளில் இ ஃப்ளட்ஜ் அதை இன்று தொடங்கி வைக்கியுள்ளோம். இ பிளட்ஜ் மூலம் பொதுமக்கள் அனைவரும், ரோட்ராக்டர்ஸ், இன்ட்ராக்டர்ஸ், ரொட்டேரியன்ஸ் அனைவரும் வந்து அதில் ஆன்லைன் மூலம் இ பிளட்ஜ் செய்யும் ஒரு இதை இன்று தொடங்க உள்ளோம். மேலும் அனைவருக்கும் நெகிழிப்பையை தவிர்த்து ஒரு முறை மட்டும் இல்லாமல் பல முறை செய்யும் துணிப்பைகளை இன்று அனைவருக்கும் கொடுத்துள்ளோம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இந்த முகாம் முடிந்தது பிறகு பள்ளி மாணவர்களுக்கு தனியாக இந்த ஒரு சுகாதார சூழ்நிலை, சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வும், மேலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பின் வருங்கால சந்ததியை நல்ல ஒரு முறையில் வருவதற்காகவும் இந்த இதை ஏற்பாடு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் தேவேந்திரன். தேவேந்திரன் மாவட்ட ஆளுநர், மாவட்ட ரோட்டரி மாவட்டம் 32 31 ஆளுநர் 25 26. இங்கே சூழ்ந்து வெள்ளை கேப் போட்டுன்னு எல்லாருமே சங்க தலைவர்கள். எங்கள் சங்க தலைவர்கள் எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா அவங்க முன்னே வந்து இந்த நோ பிளாஸ்டிக், மஞ்சப்பை தான் வேணும், மஞ்சப்பை தான் யூஸ் பண்ணணும். ஏன்? Because இந்த ஒரே ஒரு உலகம் தான் இருக்குது. எத்தனை உலகம் இருக்குது? நம்ம பூமி ஒரே ஒரு பூமி இருக்குது. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது ரொட்டேரியன்ஸ் மூலியமாக இந்த மக்களுக்கு தெரிவிக்கணுன்ற ஒரே நல்ல எண்ணத்தில் காலங்காலத்தில் என்னுடைய தலைவர்கள்லாம் வந்து ரோட்டரி மாவட்டத்திலேருந்து வந்து சேர்ந்து விழிப்புணர்ச்சி, no plastic, single use plastic use பண்ணக்கூடாது. இந்த எலியட்ஸ் பீச்சில் நடத்துறதால ஏன்னா இங்கே தான் நிறைய வாக்கர்ஸ் வாக்குறோம், இந்த message will reach to the public என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் we are gathered here. இந்த மாதிரி நிறைய நல்லது பண்ணி இந்த போலியோ இராடிகேஷன் பண்ணது ரோட்டரி இன்டர்நேஷ்னல் தான். இதிலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆல் ஓவர் ஒரு சங்கமானன்னா ரோட்டரி சங்கம் தான். மக்களிடத்தில் எடுத்துகிட்டு போய் சேர வேண்டிய செய்தியை அழகாக கொண்டு போய் சேரும் இந்த சங்கம் ரோட்டரி சங்கம். இந்த நோ பிளாஸ்டிக்கை எங்களோட இணைந்த அனைத்து என்ஜிஓஸுக்கும் ரொம்ப நன்றி, பாராட்டுக்கள். இது அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க. We are going to go for walk, ஒரு kilometre walk for giving awareness for no usage of plastic. Environmental பாதுகாப்பு நம்மளுக்கு இல்லைன்னா மூச்சே வாங்க முடியாது. மீன் அப்போ பீச் இருக்கு இல்லையா, இந்த எல்லா பிளாஸ்டிக்கும் போயிட்டு கடலில் சேர்ந்துட்டு கடல் ஃபுல்லாக தண்ணியே இல்லாமல் போக விரைவில் வந்துடும். If you are not saving this the earth will die. ஏன்னா காற்று மாசுபாட்டு கட்டுப்பட்டுலனா இது நம்ம வந்து ரொம்ப will get it to lot of problems. So please take it forward. அனைத்து மக்களும் இணைந்து நோ பிளாஸ்டிக் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு அதை முன் எடுத்து போய் சொல்லணுன்றது ரோட்டரி மாவட்ட தலைவராக வேண்டுகொள்கிறேன். நன்றி, thank you. எங்களோட இருக்கிற முன்னாள் IAS officer, please two words from your side.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பு நண்பர்கள்,
Sound sound.
அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நோ பிளாஸ்டிக் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட வந்திருக்கிறோம். அனைவரும் துணிப்பையை யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொருவரும் நெகிழிப்பையை அவாய்ட் பண்ணுவோம். அதுபோல் வீட்டிலும் நீங்கள் பால் பை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போதும் அதை ப்ராப்பராக அந்த முனையை கட் பண்ணாமல் ஒரு ஓட்டை போட்டு அது பாலை இது பண்ணி பண்ணுங்கள்.
வாங்க சார், நான் சொல்கிறேன் செய்யுங்க சார்.
அது ஏன்னா அதில் வந்து அந்த சின்ன கட் பண்ணுறது வந்து மாடு இதெல்லாம் வந்து இதாகுது, அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எங்கெங்கே இந்த நெகிழிப்பையை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
விஜய் முன்னாடி வா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த 32333 இன்டர்நேஷ்னல் ரோட்டரி கவர்னருக்கும் அவர் கம்யூனிட்டி டைரக்டர் பாலசுப்ரமணியனுக்கும் வாழ்த்துக்கள். மற்ற தலைவர்கள் அனைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Thank you, thank you, thank you sir.
Thank you.